புவி வாழ் கவரா நாயுடு திருமண தகவல் மையம். இது கோவை மாவட்டத்திலிருந்து ஆன்லைன் மூலமாக இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய நாயுடு மக்களுக்காக தனது திருமண சேவையை செய்து வருகின்றது. கடந்த ஐந்து வருடங்களாக குறைந்தபட்சம் ஐநூறுக்கும் மேற்பட்ட திருமணங்களை நாயுடு இனத்திற்கு மட்டும் செய்து வருகின்றோம். எவ்விதமான பதிவு கட்டணமோ அல்லது புரோக்கர் கமிஷனோ தரகர் கமிஷனோ ஏதும் கிடையாது. நூறு சதவீதம் உண்மையான விஷயத்தை மட்டும் தெளிவுபடுத்தி நமது மக்களுக்காக நாங்கள் இது செய்து வருகின்றோம். இது யூடியூப் மூலமாக செய்கிறோம் என்பதற்காக நீங்கள் தயவுசெய்து ஏமாற்று வேலை என்று நினைக்க வேண்டாம். அப்படி நினைப்பவர்கள் உங்களிடம் இருக்கக்கூடிய பழைய உங்களுக்காக பெண் பார்த்த ஜாதகங்கள், பழைய ஜாதகங்களை ஒரு இருபத்தைந்து ஜாதகங்களை கொடுத்து எவ்விதமான கட்டணமின்றி நீங்கள் உங்களது திருமணக்குண்டான ஜாதகங்களை பெற்றுக்கொள்ளலாம். ஆகையால் உடனே தொடர் எங்களது அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளவும்.